ரஷ்யாவுக்குள்ள படைகள் அனுப்பிச்சு பெரிய அளவு சாதிச்சார்களா அப்படின்னு கேட்டா, அமெரிக்க ஏஜென்சிகளே சொல்றது உக்ரைன் பெற்றதை காட்டிலும் இழந்தது ஜாஸ்தி அப்படின்னு. அமெரிக்காவே இவ்வளவு தூரம் வந்து இறங்கி சொல்லுன்னா, இந்த பெற்றது அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது, சும்மா பேப்பர் தான். ஆனால் அதையாச்சும் சொல்லி தொலைப்போம் அப்படிங்கிற மாதிரி இறங்கி சொல்லிட்டார்கள். சரி ரைட்டு, உள்ளுக்குள்ள போயாச்சு. உக்ரைன் சொன்ன காரணமாச்சு நிறைவேறிச்சா? அதாவது ரஷ்யாவுக்குள்ள போனனால பேச்சுவார்த்தையில எங்க கை ஓங்கும் அப்படின்னு. இப்ப ரஷ்யாவை பொறுத்தவரை தெளிவா ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, உக்ரைனை முழுசா அழிக்கிற வரையும் பேச்சுவார்த்தைங்கிறதே கிடையாது. ரஷ்யாவுக்குள்ள ஊடுருவதற்கு முன்னாடி நாங்க பேச்சுவார்த்தை அப்படிங்கிற ஒரு மூட்ல தான் இருந்தோம். இன்னும் சொல்லப்போனா பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது என்ன, அதுக்கான கண்டிஷன்கள்லாம் தெளிவா சொன்னோம். ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த உக்ரைனை செதறடிக்கிறத தவிர ரஷ்யாவுக்கு எந்த டார்கெட்டும் இல்லை. அந்த டார்கெட்டை நாங்கள் செஞ்சால் மட்டும்தான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியுங்கிறத மீண்டும் ஒரு முறை உலகத்துக்கு தெளிவாக நிரூபித்து காட்டிட்டாங்க. அதனால நாங்கள் ரியாக்ட் பண்ணியே தீர்வோம், ஒட்டுமொத்த உக்ரைனை சிதறடிப்போம் அப்படின்னு ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் அறிவிச்சிருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது இதையே எப்படி சமாளிக்க போகுது உக்ரைன் அப்படின்னு தெரியல. அது தவிர அமெரிக்கா உள்ளுக்குள்ள போய் பெரிய அளவு சாதிக்கிறது ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டார்கள். இதுக்கடுத்து ஒரு பெரும் பிரச்சனை என்ன அப்படின்னா, டொனெட்ஸ்ல இருந்து ரஷ்ய ராணுவம் முன்னேற ஆரம்பிக்குது. தடுக்கிறதுக்கு ஆட்களும் இல்லை, தடுக்கிறதுக்கு ஆயுதங்களும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால்தான் ரஷ்யா ரொம்ப தெளிவா சொல்லுது, ஒட்டுமொத்த உக்ரைனை சிதறடிப்போம் அப்படின்னு. இவ்வளவு நாள் பிடித்த பிராந்தியங்களை மட்டுமே வச்சு மையமா பேசினவர்கள் இப்ப முழு உக்ரைனையும் தாக்க முடியும், அழிக்க முடியும்னு நினைக்கிறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, படு வீக்ல உக்ரைன் இருக்கு, ஆயுத ரீதியாகவும் அதே மாதிரி வீரர்கள் ரீதியாகவும். இவ்வளவு கலவரத்தை உள்ளுக்குள்ள வச்சுட்டு தான் ரஷ்யாவுக்குள்ள எவ்வளவு வீரர்களை அனுப்புனார்கள்னே தெரியல. ஏன் அப்படின்னா ரஷ்ய ராணுவம் கொன்ற எண்ணிக்கை அப்படிங்கிறது 3500 தாண்டி ஒரு ஃபிகரை ரிலீஸ் பண்றார்கள். ஆனால் இன்னமும் அங்க வீரர்கள் இருக்கார்கள். அப்ப பெரிய யூனிட்டுகளை உள்ளுக்குள்ள இறக்கி விட்டா அந்த பக்கம் ஒன்றும் இல்லை. சரி, இவ்வளவு கூத்தையும் பண்ணியாச்சு, பெரிய அளவு மைலேஜும் இல்லை. இந்த காலகட்டத்துல என்ன செய்கிறார்கள் அப்படின்னா, தலைநகர் மாஸ்கோவை நோக்கி டீப் இன்சைட் ரஷ்யாவுக்குள்ள 11 ஆளில்லா விமானத்தை உக்ரைன் இயக்கிருச்சு. 11 ஆளில்லா விமானமும் டார்கெட்டை போய் ரீச் பண்ணி ரஷ்யாவுக்கு பெரிய சேதாரத்தை கொடுத்துருச்சா அப்படின்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது. ரஷ்ய படைகள் 11ஐ சுட்டு வீழ்த்திட்டார்கள், நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் உக்ரைனை பொறுத்தவரையும் அவர்களுக்கு பிடிச்ச விஷயமும் தெரிஞ்ச விஷயமும் என்ன அப்படின்னா, டீப் இன்சைட் ரஷ்யாவே பாதுகாப்பு இல்லைங்கிறத புரிஞ்சுக்க வெறும் எல்லையோர பகுதிகளில் மட்டும் நாங்கள் அட்டாக்கை குறி வைக்கல, உள்ளுக்குள்ளேயும் வருவோம் அப்படிங்கிறத செய்தியை சொல்லாமல் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் பாணியில் அவர்கள் டெலிகிராம் சேனல்லேருந்து எல்லா ஏஜென்சி வரையும் நீட்டி முழங்க ஆரம்பிச்சிட்டார்கள். ஆனால் 11 ட்ரோனை நியூட்ரலைஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இது மிகப்பெரிய தாக்குதல். ஏன்னா ஒரே நேரத்தில் 11 கிரிமியாவை நோக்கி ஏவி இருக்கார்கள், ஆனால் ரஷ்யாவை நோக்கி ஏவலை. அதுலேயும் தலைநகர் மாஸ்கோல இருந்து 2 கிலோமீட்டர், புட்டின் அவர்கள் நின்ன இடத்துல இருந்து 100 கிலோமீட்டர் அப்படின்லாம் இந்த ட்ரோன்கள் பயணிச்சிருக்கு. அவ்வளோ தூரம் சென்று தான் வீழ்த்தப்பட்டிருக்கு. அதனால ஒரு பெரிய அளவு தாக்குதலை உக்ரைன் பண்ணிருச்சு எங்க மேல. இதுக்கான பதிலடி நாங்க கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா அறிவிச்சிருக்கு. ஏற்கனவே ரஷ்யாவுக்குள்ள படைகள் அனுப்பிச்சது, சமகாலங்கள்ல தலைநகர் மாஸ்கோவை நோக்கிய ஆளில்லா விமானங்கள் அனுப்பிச்சது. இந்த மாதிரி அடுத்தடுத்த அட்டாக் ரஷ்யாவுக்குள்ளேயே நடத்துறனால உக்ரைனுக்கு எந்த ஒரு மைலேஜும் கிடையாது. இந்த 11 ட்ரோனை ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி டொனட்ஸ்ல குறி வச்சிருந்தா கூட ஆதாயம் கிடைச்சிருக்கலாம், கிடைக்காமையும் போயிருக்கலாம். ஆனா டீப் இன்சைட் ரஷ்யாவை நோக்கி ஏவுறனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனா ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை இதே மாதிரி ஒரு பெரிய யூனிட்டை தயார் பண்ணி கிரிமியாவுக்குள்ள நுழைச்சிட்டு தான் நான் அமைதி ஆவேன் அப்படிங்கிற மாதிரி அதை நோக்கியே பல விஷயங்கள் பேச ஆரம்பிக்குது உக்ரைனோட ஆட்கள், உக்ரைனோட டெலிகிராம் சேனல்கள் எல்லாமே. ஆனால் அது நடக்குமா அப்படிங்கிறது தெரியலை. ஏன் அப்படின்னா 11 ஆளில்லா விமானத்தை அந்த திசையை நோக்கி அனுப்பிச்சிருப்பார்கள், ரஷ்யாவுக்குள்ள அனுப்பியிருக்க மாட்டார்கள். அமெரிக்காவுக்கு ஏத்த அடிமை சமகாலங்கள்ல யாரு அப்படின்னா ஜெலன்ஸ்கி மட்டும்தான். அமெரிக்கா சொல்றத பூரா செய்யறாரு. ஒரு செகண்ட் கூட சொந்த நாடு நாட்டு மக்களை பத்தி யோசிக்கிறதே இல்லை. இப்படி இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி கேவலமான காரியங்கள், 5 காசுக்கு மைலேஜ் இல்லாத காரியங்களை துணிஞ்சு செய்யக்கூடிய பைத்தியக்காரத்தனத்தை செய்ய முடியும். அதோட மொத்த உருவமா ஜெலன்ஸ்கி இருக்கார். ஆனா உக்ரைனுக்கோ உக்ரைன் இராணுவத்துக்கோ உக்ரைன் மக்களுக்கோ இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. மேற்கொண்டு அடி வாங்குகிறார்கள். அதை தாண்டி அவர்களுக்கு இந்த போர்ல ஆரம்பம் முதல் முடிவு வரையும் எதுவுமே கிடையாது. ஆனா இந்த ரஷ்யாவுக்குள்ள தாக்குதல் அப்படிங்கிறது இப்ப அடுத்தடுத்த விக்கெட்டுகளை நோக்கி ரஷ்யா போகுது. உதாரணத்துக்கு அமெரிக்காவோட வாடகை இராணுவ ஆட்கள் உள்ள மாட்டினது, ஜெர்மனியில தான் பயிற்சி மையம் ஓப்பன் பண்ணி இந்த பயல்களுக்கு பூரா பயிற்சி கொடுத்தது. இந்த மாதிரி விஷயத்த பிடிக்கிறனால உக்ரைன் மட்டும் சதறாது, ஐரோப்பால ஏமாந்தா ஒரு நாடு, இல்ல அமெரிக்கா உலகம் பூரா வம்பிழுக்கக்கூடிய அந்த இடங்கள்லையும் அடிக்க ரஷ்யா தயாராயிருச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.